உழைக்கும் போது உழைப்பால் மட்டும்தான் சாதிக்க முடியும் என்பது போல் உழை. ஜெபிக்கும் போது இறைவனால் மட்டும்தான் அது சாத்தியமாகும் நினைத்து ஜெபி. என்னன்னாக்க 100% ஹியூமன் எஃபர்ட்டு, 100% வந்து இறைய உதவி இரண்டும் இணைந்தால் தான் வெற்றி நமது வசமாகும். நிறைய சமயத்தில் 100% நம்ம உழைச்சா போதும் நம்ம நினைக்கிறோம். 100% தந்திரம் இருந்தால் போதும், 100% இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் போதும், 100% கையூட்டு இருந்தால் போதும் நம்ம நினைக்கிறோம். அதுதான் சவுல். அந்த மனம் வருது பாருங்க, அப்பெல்லாம் சவுலாக மாறிட்டே இருக்கிறோம். நான் பார்த்துக்குவேன் போதும் அப்படின்னு நினைக்க பாருங்க. அப்போ இறைவன் வேணாம்னு நினைக்க பாருங்க. யோனத்தானுக்கு சவுலுக்கிற ஒரே ஒரு காரியம் தான், ஆண்டவர் நம் பக்கமாக இருந்து போராடுவார். ஒருவேளை ஆண்டவர் பக்கமாக இருந்து போராடுவார். இங்கே வந்து நான் போராடுறேன், அவர் என் பக்கம் வரட்டும். புரியுதுங்களா? அதுதான் ஒரு மிகப்பெரிய எதிர் புதிர் நிகழ்வுகளை நம்முடைய நடத்தி காட்டுகிறது. ஒரு புறம் யோனத்தான் ரெண்டே ரெண்டு பேர் 20 பேரை தாக்கி அரை ஏக்கர் நிலப்பரப்பில் நடுக்கத்தை உருவாக்குனாங்க. அதனுடைய வெற்றியை தனதாக்கி கொள்ள அரசன் ஜெபத்தை கடந்து, குருவை கடந்து, குருவின் வார்த்தையை கடந்து, இறை மறுமொழியை கடந்து அவன் போகிறான். அது பிற்பாடு வரும், அவனுடைய விளைவுகளை பார்ப்போம். அது அடுத்த வாசம் பண்ணுங்களே, 21 வாசிங்களேன்.
ஏற்கனவே பெலிஸ்தியரோடு சேர்ந்து கொண்டு அவர்களோடு பாளையத்தில் திரிந்து வந்த எபிரேயரும் சவுலோடும் யோனத்தானோடும் இருந்த இஸ்ரேலுடன் இணைந்து கொண்டனர். எப்ராயிம் மலைநாட்டில் ஒளிந்து கொண்டிருந்த இஸ்ரேல் அனைவரும் பெலிஸ்தியர் தப்பி ஓடுவதை கேள்வியுற்று அவர்களும் அவர்களை துரத்தி தாக்கினார்கள். அன்று ஆண்டவர் இஸ்ரேலை விடுவித்தார். போர் பெத்தானோவையும் தாண்டி நடந்தது.
பாருங்க, ரொம்ப அழகான காட்சி. இப்போ வந்து குழப்பம், அவங்க சிதறி ஓடுறாங்க, திக்கி திணறி தவிச்சு தடுமாறி திசை தெரியாமல் ஓடுறாங்க. அப்போ ஓரத்தில் சவுல் வந்து அவங்கள தாக்க போகிறார். அவர் போகும்போது he gathers a momentum. எப்படி மொமெண்டம் வருது? ஏற்கனவே அவங்க மத்தியில் சுற்றி செஞ்சுட்டு இருந்த யூதர்கள், இஸ்ராயல் மக்கள் இவரோட சேர்ந்துக்கிட்டாங்க. ஏற்கனவே போன அதிகாரத்தில் இந்த பெரும்படை 30,000 காலாட்படை, 6,000 குதிரைப்படை, அப்புறம் கடற்கரை அளவு மனவு கொன்ற போர் வீரர்களை கொண்ட பெரிய பெலிஸ்திய படை வருது. அதை பார்த்துட்டு எங்கே போனாங்க? பள்ளத்தில், பள்ளத்தாக்குல, சமவெளிகளை, பாறை இடுக்கில், குகைகளில் ஓடி ஒளிஞ்சவங்கெல்லாம் டே ஓடுறான்டா வாடா இதுதான் வசம் எல்லாம் சேர்றாங்க. அப்போ சவுலுடைய படை, அங்கே இருந்த இஸ்ராயல் மக்கள், ஓடி ஒளிந்திருந்த எல்லாரும் சேர்றாங்க. யோனத்தான் அவருடைய வலையும் சேருது, தாக்குறாங்க, வெற்றி நடக்குது. போர் பெத் அவோனையும் தாண்டி நடந்தது. அதனால் அந்த எல்லை பகுதி, அந்த எல்லை துரத்து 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 கடைசி வரைக்கும் அடித்து நொறுக்கி கடைசி வரைக்கும் பெத் அவோனை தாண்டி இது பண்ணிட்டு வராங்க. அப்போ என்னது, ஒரு முழு வெற்றியை கிடைக்கிது.